பருத்திவீரன் அப்படின்ற படத்தில் பாடிய அந்த ஒரே ஒரு பாடல்னால தமிழ்நாடு முழுவதும் பிரபலமானவங்க தாங்க லக்ஷ்மி பாட்டி. இவங்க இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாமல் இறந்திருக்கிறாங்க. இவங்க இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பு உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலையிலையும் நம்மளோட சேனலுக்காக ரொம்ப உற்சாகமாக பேட்டி அளித்து பாட்டு பாடியிருந்தாங்க. அந்த காட்சிகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம இப்போ இருக்கிறது விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காரியாபட்டி அப்படின்ற ஊரில் லக்ஷ்மி அம்மாள் அவங்களுடைய வீட்டில் தாங்க இருக்கிறோம்.
ஆமோ, நிறைய விருது அங்கேயும் மயன் வீட்ல எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ.
பூரா சாக்குல கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
சரி.
நான் ராஜீவ் காந்தி எல்லாம் நான் பரிசு நான் வாங்கின விருது ஒரு குட்டி யானை வண்டியில அள்ளலாம்.
ஆ. தூத்துக்குடிச்சி. ஆ. ஆ.
அப்படி விருதுகள்லாம் வாங்கி வச்சுட்டு இப்ப நான் வீட்டால ஆமா இருக்கும்.
நீங்களும் உங்க வ- கணவருங்களா? இவர் எங்க இருக்காரு?
அவர் இல்ல, முடியாம இருந்தேன்.
ம்.
அப்போலோ ஹாஸ்பிட்டல்லாம் மூணு லட்சம் ரூபா செலவழிச்சு என்ன எனக்கு ஒரு காரு கொடுத்தாங்கன்னா அதுல போய்க்கிருவேன் வந்துக்கிருவேன், நடக்க முடியல.
ஆ. ம். ஆ.
பரம சைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு. நல்ல ஊர்.
நீங்க இங்க ரொம்ப கஷ்டமா கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறதா சொன்னாங்க.
ஆமா ஆமா சரி.
அதனாலதான் பார்க்க வந்தோம். ஆ, நீங்க இப்ப வந்து படத்துல வந்து இப்ப பருத்தி வீரன்ல நடிச்சது மூலியமா தான் நீங்க வந்து படத்துல முத முத அறிமுகமானீங்க.
முத முத ஃபர்ஸ்ட் படம் பருத்தி வீரன்.
ஆ, அந்த படத்துல உங்களுக்கு எப்படிமா வாய்ப்பு கிடைச்சிச்சு?
எனக்கு அந்த படத்துல நான் மதுரையில தண்டு மாரியம்மா கோயில்ல சுப்பிரமணியத்துல நான் கும்மி பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ. கும்மி பாட்டுனாமா?
கும்மி பாட்டுன்னா அந்த முளைப்பாரி போட்டு தானான கொட்டுவாங்க பிள்ளைகள்லாம்.
ஆ.
அந்த தானான கொட்டுற பாட்டு படிக்கும்போது அங்க வந்து பறவை முனியம்மாளையும் கூட்டிட்டு வந்து,
பரவ முனியம்மா வந்து உங்களுக்கு ஃப்ரெண்டுங்களா?
ஆமாங்க ரெண்டு பேரும் நாங்க பாடிக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி.
அப்படியே அமீர் சார் வந்து பார்த்து எங்களை அந்த அம்மா நல்லா பாடுறாங்கன்னு எனக்கு கார் அனுப்பி விட்டாரு.
ஆ. ஆ.
இங்க நான் பக்கத்துலதான் அந்த முக்குடி பக்கம்தான் அந்த இது எடுத்தாங்க ஷூட்டிங்கு பார்த்து பாடினேன்.
ம். ஆ. சரி சரி. எத்தனை வயசுல இருந்து நீங்க பாடுறீங்க?
நான் சின்ன பிள்ளை இருந்து எங்க அம்மா அவங்க வந்து நல்லா பாடுவாங்க.
சரி.
எங்க அப்பாவும் தவுலெல்லாம் அடிப்பாரு.
ஆ.
அந்த எங்க அம்மா தாய்மொழி மாதிரியே எனக்கு எங்க அம்மா பாட்டு இதுகெல்லாம் சின்ன பிள்ளை இருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருந்து அதே மாதிரியே நான் படிக்கிற பாட்டு பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
ஏன்னா
உங்க வீட்டுல அவங்க எல்லாம் முன்னாடியே பாடுறதுனால அப்படியே சின்ன பிள்ளையில இருந்து பாட்டு அதை பார்த்தே வளர்ந்து வந்திருக்கீங்க.
ஆமா பாட்டு படிச்சு ஆமா பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ, சரி. இப்ப சின்ன பிள்ளையில இருந்தே நல்லா பாடுவீங்க.
நான் நல்லா பாடுவேன்.
சரி சரிம்மா.
அத பாடிக்கிட்டு இருக்கையில கோயில் எல்லாம் கும்மி அடிப்பேன். எட்டு நாளைக்கும் பாட்டு படிப்பேன்.
ஆ.
பாட்டு படிச்சா எனக்கு ஒரு சேலை எடுத்து தருவாங்க.
ஆ.
அவங்க அந்த பிள்ளைகள்லாம் சுத்தி கும்மி அடிப்பாங்க.
சரி.
அப்புறம் முனியம்மாளையும் கூட்டிட்டு வந்து படிக்க சொன்னாங்க.
ம்.
நானும் அந்த அம்மாவும் பாடும்போது ரெண்டு பேரும் ஒண்ணு மாதிரியா இருப்போம்.
ஆ. ம்.
அப்புறம் அந்த அம்மா மறுநாள் என்னை அந்த கேசட்டுக்கு கூட்டு போச்சு.
ஆ.
எனக்கு நீ பின்னணி படிக்கவா அப்படின்னு.
ஆ.
சரின்னு போயிட்டேன்.
அவங்க பரவமுனியம்மா உங்களை கூட்டிட்டு போனாங்களா?
ஆமா கூட்டிட்டு போனாங்க கூட்டிட்டு போனாங்க.
சரி சரி. ஆ.
அப்புறம் அமீர் சார் வந்து இவங்க நல்லா பாட்டு படிப்பாங்க மதுரையில நல்லா பாடுவாங்க அப்படின்னுட்டு எனக்கு இந்த பருத்தி வீரன் படத்துக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க.
ஆ. ம். ஆ. சரி, சரி.
ஆனா அமீருக்கு நான் சொல்ல முடியாத நன்றி சொல்லணும். இந்த அளவுல வெளிச்சத்தை கொண்டு வந்துட்டார்.
நீங்க இருக்கிறது வந்து காரியாபட்டியில இருக்கிறீங்க. ஆனா நீங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் மதுரை தானா?
காரியாபட்டியில தான் இருக்கு, மதுரை தான்.
இப்போ காரியாபட்டின்றது வந்து நீங்க தி- திருமணமாகி இங்க வந்த ஊருங்களா?
ஆமா, இங்க வந்தேன்.
சரி, சரி.
நான் இப்ப வந்து ஐம்பது அறுபது வருஷம் ஆச்சு வந்து இருக்கிறேன்.
ஆ.
இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் பருத்தி வீரன் படத்துக்கும் போனேன்.
ம். இப்போ உங்களுக்கு எத்தனை வயசாகுது?
எனக்கு எழுவத்தி மூணு வயசாகுது.
எழுபத்தி மூணு வயசாகுது.
ஆமா, வயசாகுது.
ஆ. சரி.
நான் நடக்க முடியல, முடியாம மூச்சு திணறு மாதிரி முடியாம இருந்தேன்.
ம். ம்.
அப்போல்லோ ஹாஸ்பிட்டல்லாம் மூணு லட்சம் ரூபா செலவழிச்சு பையன் இங்க இந்த மாதிரி ஒரு பையன் கொத்தனார் வேலை பார்க்குறேன், இவன் வந்து என் கூடயே தவுள் அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆ. ஆ. சரி, வேற ஒரு பையனா?
ஆமா, பையன் இவன் ரெண்டு ரெண்டாவது பையன், மூணாவது பையன் இவன்.
ம். ஆ.
மூத்த மூத்தது பொண்ணு, ரெண்டாவது பையன் கொத்தனார் வேலை பார்க்குறான்.
ஆ. சரி.
பொண்ணுமே வாழக்கூடிய என் வீட்டுல தான் இருக்கு.
ம்.
பையன் தவுள் அடிப்பேன், என்னை கூடயே கூட்டிட்டு போவேன் வருவேன்.
ம்.
இப்படி இருக்கும்போது இப்போ முடியாம இருந்துட்டேன்.
ம்.
வீட்டாளா இருக்கிறேன்.
ஆ.
வீட்டாளா எங்கிட்டு நடக்க முடியல, எடுக்க முடியல, ஆட்டோவில் கூட ஏற முடியல.
ம்.
ஏதோ நல்லபடியா எனக்கு ஒரு கருணை காட்ட முடிய ஐயா அவர்கள் எல்லாம் தாழ்மையோடனே கேட்டுக்கொள்ளப்படுறேன்.
ம். சரி, என்ன நினைச்சீங்க?
ஆஹ் ரெக்கார்டிங் பண்ணினதெல்லாம் மெட்ராஸ்ல எடுத்தாரு, கூட்டிட்டு போய்.
ஆ. ஆ.
அப்புறம் கருமாத்தூர்ல அந்த பொங்கல் சீன்ஸ் அதுக்குள்ள கருமாத்தூர்ல எடுத்தாரு.
ம். ஆ.
இங்க நம்ம அந்த முக்குடியில அங்கேயும் எடுத்தாங்க.
ஆ. சரி.
அந்த பொட்டல்ல நாங்க பாட்டு படிக்கிறோம்.
அதான் நீங்க பொட்டல்ல எடுக்கவும் நீங்க என்ன நினைச்சீங்க? பொட்டல்ல எடுக்கிறாரா படம், இது என்னடா படம் அப்படின்னு நினைச்சீங்களா?
ஆமா, காலெல்லாம் சுடும், எனக்கு செருப்பு போட முடியாது.
ஆ. ஆ.
எனக்குன்னு ஒரு ஆளு அமீர் சார் மா மேவிச்சு விட்டு முன்னாலேயே ஸ்டூலை போட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துக்கிருவேன், அப்புறம் எந்திரிச்சு நின்று படிச்சுக்கிருவேன் அப்படின்ட்டு நின்ற இடத்துலயே நான் ஆமா ஆமா நான் நின்ற இடத்துலயே நான் படிச்சேன்.
ம். ஆ. ஆ. ஆ, ஸ்டெப்பு கையை ஆட்டி காமிங்க அது மாதிரி.
அப்படி பாடி காமிச்சேன்.
நல்ல ஸ்டெப் இது.
ஆமா
பருத்தி வீரன் படத்தையே மறந்தாலும் இந்த நீங்க போட்ட அந்த ஸ்டெப்பை யாரும் மறக்க மாட்டாங்க.
ஆமா, அதுக்கு படிச்சேன் கொஞ்சம்.
சரி.
அது ஓட முடியாது, நடக்க முடியாது.
ஆ.
அது நின்ற இடத்துலயே நான் ஆயிட்டு பண்ணேன். ஏட்டங்கா டுங்கா டவுட்டுக்காரி மங்கா சொங்கா மவுசுக்காரி பரம சைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு பாருக்காக பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. தேயமைனா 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 டேயாலசை தேயமைனா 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 தேயாலசை.
சரிம்மா. அதுக்கப்புறம் வந்து இந்த படம் நடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அடுத்த பட வாய்ப்புகள்லாம் நிறைய கிடைச்சிச்சுங்களா?
ம் படம் வாய்ப்புகள்லாம் வந்துச்சு.
ஆறு படத்துக்கு நான் போயிருந்தேன்.
ஆ.
அப்புறம் இந்த மூச்சு திணறு மாதிரியே வந்து நான் முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன்.
சரி, சரி. ம்.
அதுதான் என்னைய வந்து அவர் பார்க்கல எடுக்கலன்ட்டு நான் கொஞ்சம் சடவாவே இருந்தேன்.
ஆ.
அவர் வந்து என்ன ஏதுன்னு கேட்கவும் இல்லை பார்க்கவும் இல்ல.
யாரு?
அமீர்.
சரி, சரி. அதுக்கப்புறம். ஆ, ஆ.
ஆமா, நம்மளை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது அமீர் சார் தான்.
சரி, சரி.
அவர் நல்லபடியா கருணை காட்டிட்டார்.
ம். இப்ப இந்த கால் வந்து உங்களுக்கு ஒரு கால் நடக்க முடியலன்றாங்க. இது பிறந்ததுல இருந்தே அது மாதிரி தானுங்களா எப்படி?
அது சின்ன பிள்ளையில இருள் அடிச்சது.
ஆ.
சின்ன பிள்ளையில நான் ஒரு ஊனமற்ற அம்மா.
சரி, சரி.
நான் ஊனமற்ற அம்மா.
ம்.
எனக்கு நல்லபடியா நல்லாட்சி மலரணும், எனக்கு ஒரு கருணை காட்டணும்.
ஆ. ம்.
என்ன எனக்கு ஒரு காரு கொடுத்தாங்கன்னா அதுல போய்க்கிருவேன் வந்துக்கிருவேன்.
ஆ.
நடக்க முடியல, நான் வீட்டாளா இருக்கிறேன்.
சரி. ம்.
நான் இன்னும் படிக்கணும்னு ஆசைதான் படுறேன்.
ஆ.
ஆனா எனக்கு ஒரு காரு இருந்துச்சுனாக்கா நான் போய்கிட்டு வந்துகிட்டு இருப்பேன்.
சரிம்மா.
இந்த வீடு எனக்கு மழை பெஞ்சா ஒழுகுது. நான் வாங்கின விருதுகள்லாம் ஒழுகி கிடக்கும்.
ஆ.
அங்க மயம் வீட்டுல எடுத்து நான் வாங்கின நிறைய விருது அங்கேயும் மயம் வீட்டுல எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
இந்த மேல இருக்கிறது எல்லாமே நீங்க வாங்கின விருதுகள் தானா? ஆ.
பூரா சாக்குல கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
சரி.
நான் ராஜீவ்காந்தி கிட்டெல்லாம் நான் பரிசு வாங்கியிருக்கேன்.
ஆ. ராஜீவ்காந்தி கிட்ட?
ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி தென்மண்டலம் கலாச்சாரம் நான் போயிருந்தேன்.
யாருங்க? ஓ ஓ, சரி.
நான் பம்பாய்க்கு ராஜீவ்காந்திட்டெல்லாம் நான் பரிசு வாங்கினாலும் அதெல்லாம் இப்போ அது நாற்பது ஐம்பது வருஷம் ஆயிருச்சு.
ஆ. அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? ஆ, அப்பவே நீங்க பாட்டு பாடி அந்த அளவுக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க.
ஆமா, போயிட்டு வந்திருக்கேன்.
சரி, சரிம்மா. இது இந்த போட்டோல இருக்கிறது யாரு? நீங்க தானே அந்த போட்டோல இருக்கிறது?
நான் தான் போட்டாளர்.
இது நீங்களும் உங்க கணவருங்களா?
ஆமா, இருக்கோம்.
இவர் எங்க இருக்காரு?
அவர் இல்ல.
இப்ப இறந்துட்டாருங்களா?
ஆமா, அவர் இறந்து இப்போ நாலு வருஷம் ஆச்சு.
ஓகே. எவ்வளவு நாள் ஆச்சு? நாலு வருஷம் ஆச்சுங்களா?
ம்.
சரிங்கம்மா. இது கலை மாமணி விருது வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
ஆமா ஆமா, எனக்கு அந்த மெட்ராஸ்ல தான் கொடுத்தாங்க.
ஆ, இது எப்ப கொடுத்தாங்க?
இது வாங்கி இப்ப எத்தனை வருஷம் ஆகுது? இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஆகுமா?
ரெண்டாயிரத்தி இருபதுல வாங்கிருக்கீங்களா? ஓகே. பக்கத்துல இது டாக்டரேட் பட்டம், டாக்டரேட் பட்டமும் கொடுத்துருக்காங்க.
ஆமா, நான் டாக்டர் பட்டம் தான் மொதல் வாங்கினேன்.
ம். ஆ, சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. இது இவ்வளோ இது விருதுகளை எப்படி நீங்க அடுக்கி வச்சிருக்கீங்க?
ஆமா, அதான் நிறைய நான் வாங்கின விருது ஒரு குட்டி யானை வண்டியில அள்ளலாம்.
தூசு பிடிச்சி. ஆ. ஆ.
அப்படி விருதுகள்லாம் வாங்கி வச்சுட்டு இப்ப நான் வீட்டாளா உட்காந்துருக்கிறேன்.
சரி, சரி.
எனக்கு எதுனாலும் எனக்கு ஒரு கருணை காட்டணும்.
ஆ.
இந்த வீடு ஒழுகுது,
கண்டிப்பா கண் ஆ.
எனக்கு இந்த வீடை கட்டி கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு பண்ணும்.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு அமீர் சாரோ இல்லை வேற யாருமோ உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து உங்களுக்கு பண்ணி தருவாங்க.
<laughs> ஆமா, அமீர் சார்கிட்ட அவருக்கு நான் சொல்ல முடியாத நன்றி சொல்லணும்.
ஆ.
அவரும் நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய படத்துல நடிக்கணும், என்னையும் கூப்பிடணும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ. ம். சரி.
கார்த்தி சாரும் நல்லா இருக்கணும்.
ஆ. கார்த்தி வந்து படத்துல நடிச்சப்ப அவர் நல்ல பழக்கமா உங்களுக்கு?
என் கூட வந்து சா கார்த்தி சரவணா அவங்கெல்லாம் பாட்டு அந்த பா ஆள் இல்லாத காட்டுக்குள் பாட்டு படிச்சனே, அந்த பாட்டு படிக்கும்போது அவங்க ரெண்டு பேருமே படிச்சாங்க.
ஆ. ஆமா.
அந்த விசிட்டிங் கார்டு எடுத்துட்டாங்க.
ம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள உங்கள சுத்தி தானே அவங்க டான்ஸ் ஆடுவாங்க.
ஆமா, டான்ஸ் ஆடுவோம்.
அப்ப அவர் வந்து Sivakumar ஓட பையன் தான் அப்படின்னு தெரியுமா? அது ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு.
அவரும் மொத ஃபர்ஸ்ட் படம் தான்.
ஆ உங்களுக்கு தெரியுமா அவர் Sivakumar பையன் தான்னு?
அது அவரு எனக்கு தெரியாது.
ஆ யாரோ ஒருத்தர் நடிக்கிறாரு அப்படின்னு கூட நடிச்சீங்க.
அவங்க எல்லாம் ஆமா நடிக்கிறாங்கன்னு சொல்லி கையில ஏத்தி கட்டும் போது நான் நாக்க கூட திருத்திட்டேன்.
ஆ. ஆ.
கையில நம்ம முன்னுக்கு எப்படி ஏத்தி கட்டுறேன்ட்டு அந் ஏத்தி கட்டுறாரு அப்படின்ட்டு இந்த பாட்டு படிக்கவும் அவருக்கு ஆடுறதுக்கு ஆர்வம் வந்துருச்சு.
ஆ உங்க முன்னாடி ஏத்தி கட்டுறாருன்னு. ஆ. சரி, சரி.
அது ஆர்வம்.
ஆ.
அப்ப நான் நாக்க திருத்திட்டேன் அப்படின்னு.
ஆ.
அதெல்லாம் நல்லா பழக்கம், நல்லா டைப்பு, நல்லா பேசினாங்க.
ம்.
எனக்கு அவரு ஆஹ் கார்த்திகூட சரவணமும் ஆஹ் எனக்கு அவரும் எனக்கு விருது கொடுத்தாரு.
ஆமா. ஆ.
தேனியில வச்சு கொடுத்தாரு.
தேநீர வச்சு குடுத்தாங்களா?
ஆமா, விருது கொடுத்தாரு.
சரிம்மா.
கார்த்தி நல்ல டைப்பு. அவர்களெல்லாம் இன்னும் நிறைய படத்துல நடிக்கணும். நல்லா அவரு அதெல்லாம் எங்களை கேட்பாங்க, அதெல்லாம் பேசுவாங்க, நல்லபடியா இருக்கும்.
ம். ம்.